யார் இவர்கள்? எதற்காக எங்கே இப்படி விழுந்தடித்து கொண்டு ஓடுகிறார்கள்? ஆஹா, தரைப்படை வீரர்கள், இராணுவத்தினர் பீரங்கி வண்டியை இழுத்து கொண்டு என்ன செய்கிறார்கள்? பதுங்கும் தீவிரவாதி, பதுங்கி பதுங்கி துரத்தும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள். என்ன நடக்கிறது இங்கே? பெரிய பீரங்கி, குட்டி சிறுவன் குறிபார்க்கிறான் துப்பாக்கியில். யார், என்ன, எங்கே? ஆம், ஆர்மி எக்ஸ்போ கோவை codissia வளாகத்தில் அற்புதமாக நடந்தது. மதுரை, சென்னையில் இதுபோல கண்காட்சியை நடத்தின ஆர்மி கோவை வாசிகளுக்கும் அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. கோவை codissia தொழிற் கண்காட்சி வளாகத்தில் கடந்த செவ்வாயன்று மெட்ராஸ் ரெஜிமெண்டல் ஃபோர்ஸ் ஆர்மி நடத்திய கண்காட்சி நடந்தது. இதில் இராணுவத்தினருக்கு சப்ளை செய்யும் உதிரி பாகங்கள் சப்ளை செய்யும் பல்வேறு நிறுவனங்களை சார்ந்தவர்களும் தங்கள் உற்பத்தி பொருட்களை கடைவிரித்திருந்தனர். அது மட்டுமல்லாது இராணுவத்தின் முக்கிய தளவாடங்கள் சிலவற்றை வந்து காட்சிப்படுத்தியிருந்தும் செய்திருந்தனர். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நூற்றுக்கணக்கான தரைப்படை இராணுவ வீரர்கள் இங்கே பங்கு பெற்றிருந்தாலும் இந்த பொருட்களை கண்காட்சிப்படுத்தியிருந்தாலும் அத்தனை பேருக்கும் 90% பேருக்கு தமிழ் தெரிந்ததுதான். எப்படி இது சாத்தியம் என்று கேட்டபோது, தமிழ் கோயம்புத்தூரில் இந்த விழா நடக்க இருப்பதால் வருபவர்களுக்கு தெளிவாக விவரணை சொல்வதற்காகவே எங்கள் அலுவலர்கள் இப்படி ஒரு தமிழ் தெரிந்தவர்களாகவே இங்கே தேர்ந்தெடுத்து இந்த ஏற்பாட்டை செய்திருப்பதாக சொன்னார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு சின்ன துப்பாக்கி எப்படி இயக்குவது என்பது முதற்கொண்டு பெரிய பீரங்கி இயக்குவது வரை சொல்லிக் கொடுக்க அங்கங்கே வீரர்கள் இருந்தார்கள். ரொம்ப எளிமையாக அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை பார்க்கும்போதே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இராணுவ தளவாடங்களை விட, கருவிகளை விட அவர்கள் விளக்கம் மிக சிறப்பாக இருந்தது.
அதில் வந்திருந்தவர்களின் அனைவரின் கவனத்தையும் கவர்ந்தது அந்த அரங்கில், டி அரங்கில் தான் இந்த நிகழ்வு நடந்தது. இந்த டி அரங்கில் காட்சிப்படுத்தியிருந்த பொருட்களிலேயே அனைவரையும் கவர்ந்தது இந்த பீரங்கி தான். இந்த பீரங்கியில் எப்படி குண்டு போடுவது, 16 கிலோ 16.5 கிலோ எடையுள்ளது அந்த குண்டு. இது எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் போய் தாக்கும், அதற்கு எந்த மாதிரியான பேட்டரிகள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப எளிமையாக சொல்லி விளங்க வச்சுக்கிட்டு இருந்தார் ஒரு இராணுவ வீரர்.
இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த குண்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த குண்டை வந்து உள்ளே போடுவாங்க. இது வந்து உள்ளே போயிடும். இது வந்து சும்மா இது டம்மி சொல்லுவாங்க. இது டம்மிக்காண்டி யூஸ் பண்ணுறோம். ஒரிஜினல் வந்து போட்டால் இங்கே ஃபயர் ஆச்சுன்னா டோட்டல் இங்கே ரவுண்ட் இங்கே பில்டிங் காலி பண்ண முடியாது. டெமோக்காண்டி நாங்கள் வந்து இதை காமிச்சிருக்கோம். இது ஃபர்ஸ்ட் உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணால் இதை வச்சு உள்ளே தள்ளணும். உள்ளே தள்ளச்சுன்னா இங்கே சேம்பர் இருக்கும். இங்கே சேம்பர், இங்கே வந்து போர்ல ரவுண்டு சின்னதாக இருக்கும். போய் உள்ளே போய் நின்றோம். நல்லா உள்ள ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போய் நின்றோம். உள்ளே போய் நின்றதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இது வந்து சார்ஜ் பேக் கார்ட்ஸ்னு சொல்லுவாங்க. கார்ட்ஸ் இதில் வந்து charge 1, charge 2, charge 3, charge 5, charge 7 வரைக்கும் இருக்கும். அப்படின்னா உள்ள வந்து வெடி மருந்து இருக்கும். வெடி மருந்து ஒரு பேப்பரில் சுற்றி கவரில் மொத்தமாக உள்ள வந்து இதுக்குள்ளே இருக்கும். இது என்ன பண்ணால் இப்போ வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் ஒரு 4 கிலோமீட்டர் ஃபயர் பண்ணுறோம், 5 கிலோமீட்டர் ஃபயர் பண்ணுறோம், 6 கிலோமீட்டர் ஃபயர் பண்ணுறோம், எத்தனை கிலோமீட்டர் நம்ம ஃபயர் பண்ணுறோம் அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் பேக்ஸ் நம்ம உள்ள வச்சிருப்போம். இப்போ அதில் அந்த சைடில் அந்த டேபிள் பார்த்தீங்களா, இப்போ நம்ம வெறும் சார்ஜ் 3 மட்டும் தான் ஃபயர் பண்ணுறோம்னா சார்ஜ் 3க்கு மொத்தம் 9 கிலோமீட்டர். 9 கிலோமீட்டர் மொத்தம் நம்ம 3 சார்ஜர் மட்டும் போட்டால் போதும். 3 சார்ஜ் பேக் உள்ள போட்டு அதை லோடு பண்ண விட இது ஆட்டோமேட்டிக்காக மூடிடும். ஆட்டோமேட்டிக்காக மூடினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இது நம்ம ட்ரிகர். ரைஃபிளில் வேற மாதிரி ட்ரிகர், ஆனால் இது நம்மளுக்கு ட்ரிகர். இதை இழுக்கும் போது இதை இப்படி நம்ம பண்ணும்போது இங்கேருந்து எர்த்து பாஸ் ஆகும். எர்த்துன்னா இங்கே எப்படின்னா இங்கே ஒரு வயர் போட்டிருப்போம். வயர் வந்து சுற்றி அங்கே கனெக்ட் பண்ணியிருப்போம். முன்னாடி அந்த சைடு அங்கே ஒரு கனெக்டர் இருக்கு. அந்த சைடு அந்த சைடு இந்த சைடு நம்ம கனெக்டர் இந்த கேப்பில் ஒரு கனெக்டர் தெரியுதா? இந்த கனெக்டர் ஒரு கனெக்டர் இருக்கா? அங்கே சுற்றி இருப்போம்.
இது வந்து சேஃபு, இது வந்து ஃபயர். சேஃபா, இது ஃபயர். இது ஃபயர் ஆயிடுச்சு, இது கனெக்ட் ஆயிடுச்சு.
ஃபயர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, அது போயிட்டு அந்த ஃபயரிங் பின்னு மேலே எர்த்து அடிக்கும். எர்த்து அடிச்சு நம்ம நார்மலாக ஒரு கரண்ட் தொடர்பு எர்த்து அடிக்குங்களா, அது மாதிரி அந்த ஃபயரிங் பின்ன எர்த்து அடிக்கும் போது அந்த ஃபயரிங் பின் என்ன பண்ணா, அந்த இது பார்த்தீங்கன்னா பின்னாடி ரவுண்டா ஓட்டையா ரவுண்டா இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள பிரைமர்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசா இருக்கும். பிரைமர்னு சொல்லிட்டு அந்த பிரைமர்ல அடிச்ச உடனே அந்த பிரைமர் என்ன செய்யணும்னா உள்ள இருக்க அந்த வெடிமருந்தை பிளாஸ் பண்ணுவோம். பிளாஸ் பண்ண வெடிமருந்து அதோட ஹீட்டு தாங்காம என்ன பண்ணா, முன்னாடி இருக்க அந்த ரவுண்ட் இருக்கு பார்த்தீங்களா, முன்னாடி உள்ள ரவுண்ட் இருக்கும். அந்த ரவுண்டை ஃபோர்ஸ் கொடுக்கும். ரவுண்டு ஃபோர்ஸ் கொடுத்தோன்னே 710 மீட்டர் பர் செகண்ட்ல ரவுண்டு வெளியேறும். ரவுண்டு வெளியேறி போய் நம்ம எத்தனை கிலோமீட்டர்ல சொன்னோமோ அத்தனை கிலோமீட்டர் அந்த ரவுண்டு விழுந்து மொத்தம் 34 மீட்டர் சரௌண்டிங்ல எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேரும் கெஸ்லிட்டி இருக்கும். மேக்ஸிமம் 150 மீட்டர் 200 மீட்டருக்குள்ள யாரா இருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் டேமேஜ் அதிகமாகும். அவ்வளோதான்.
பீரங்கிக்கு அடுத்தபடியாக பார்வையாளர்களை கவர்ந்தது துப்பாக்கிகள் தான். சிறிய ரக துப்பாக்கிகளிலிருந்து நவீன ரக துப்பாக்கிகள் வரை எல்லாவற்றையும் சிறுவர் முதல் சிறுமியர் வரை கையிலேந்தி பார்ப்பதை, அவர்களுக்கு குழந்தைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அப்படி சொல்லிக் கொடுப்பதை இராணுவத்தினரை பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சி மேலிட்டது. குறிப்பாக பள்ளி மாணவ மாணவியர் நிறைய பேர் வந்திருந்தனர். அதில் NCC பயிற்சி எடுக்கும் பள்ளி மாணவ மாணவியர் நிறைய பேர் ஆர்வத்துடன் இவற்றை கேட்டு தெரிந்து கொள்வதை காண முடிந்தது.
இப்போ புரியுதா புரியலையா? ஃபார்மேஷன். இந்த 6 ஃபார்மேஷன் தான் பயிர் பண்ணணும். அதாவது
ஒரு ஆர்மி கேம்ப்
எப்பயுமே ஏரியா கட்டாப்புல, அதாவது இப்போ ஒரு ஆள் தான் நடந்து போக முடியும். அந்த இதில் வந்துட்டு சிங்கிள் ஃபார்மேஷன், உனக்கு முன்னாடியே நம்ம அப்பா அப்படியே வரிசையாக சிங்கிள் ஃபார்மேஷன், சரிங்களா? அப்போ ரோட்டில் போகிறோம், ரெண்டு பக்கம் ஃபயர் வருது. அப்போ ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்துட்டு ஃபயர் பண்ணிக்க போகணும். ரோடு இருந்தால் ரோட்டில் ஆப்போசிட் ஆப்போசிட் ஓரமாக போயிட்டு ஃபயர் பண்ணிக்க போகணும். இது வந்துட்டு டைமண்ட் ஃபார்மேஷன். அதாவது எல்லா பக்கமும் நாலு பக்கம் ஃபயர், எல்லா பக்கமும் பண்ணும்போது டைமண்ட் ஃபார்மேஷனில் ஃபயர் பண்ணிக்க போகணும். இது வந்து ஹேரோ ஃபார்மேஷன். அதாவது இது வந்துட்டு இங்கே மரம் இருக்கலாம், காஷ்மீரில் இங்கே மரம் இருக்கலாம், அதெல்லாம் இந்த பக்கம் பாதை இருக்கும், இந்த பக்கம் பாதை இருக்கும். அதுக்கேற்றாப்புல ஹேரோ மார்க் பண்ணி இந்த மாதிரி ஃபயர் பண்ணிக்க போகணும். இது வந்துட்டு ஓப்பன் ஏரியா, அதாவது மரம் எல்லாம் எதுவுமே இல்லை, ஓப்பனாக இருக்குது.
தீவிரவாதி உள்ள அவங்கள கிளியர் பண்ணி, அவங்க ஃபைட் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்தது அவங்களோட வேலை.
அப்போ வந்துட்டு எக்ஸ்டர்னல் லைனில் அப்படியே ஃபயர் பண்ணிக்கே போவோம்.
அப்போ எல்லாம் ஈஸியாக இருக்கும். திருப்பி அவனை அட்டாக் போக ஈஸியாக இருக்கும். அதனால எப்பயுமே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆமாம், ஒரு ஆஃபீஸ் நம்ம கேட்டு அவங்களோட லிவிங் இந்த ஆர்மி கேம்ப் சப்போஸ் ட்ரூப்ஸ் வெளியே போகுது, ட்ரூப்ஸ் போகுதுன்னா
கிட்ட வச்சுக்கலாம். 4 செகண்ட்ஸில் வந்து வெடிக்க ஆரம்பிச்சு. த்ரோ வந்து எப்படி த்ரோ பண்ண முடியாது, அப்படியே கீழே போட முடியாது. த்ரோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அந்த ஆங்கிள் த்ரோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட கில்லிங் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா 8 மீட்டர் வரைக்கும் சரௌண்டிங் எதுவுமே இருக்காது. 8 மீட்டர்.
இராணுவ கண்காட்சியில் தனியாருக்கு என்ன வேலை? நிச்சயம் இருக்கிறது. இதோ குட்டி ஹெலிகாப்டர். இது நிறைய பேரை கண்கவர் காட்சிக்கு இழுத்தது. இந்த குட்டி ஹெலிகாப்டர் எதற்காக, இது என்ன டாய்ஸா அப்படின்னு கேட்குறவங்க தான் நிறைய பேர் இருந்ததா இந்த நிறுவனத்துக்காரங்க சொன்னாங்க. அப்படி இல்லை, நம்ம வெளிநாட்டில் யூடியூப்லையெல்லாம் பார்த்துட்ருப்போம், ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று பறந்து வரும், அல்லது ஒரு ஃப்ளைட் ஒன்று பறந்து வரும், பொம்மை கார் மாதிரி பறந்து வரும். வந்து வீட்டில் சாப்பாடு கொடுத்துட்டு போகும், காய்கறி டக்குன்னு வச்சுட்டு போகும், கொரியர் தந்துட்டு போகும். அது ஏதோ விளையாட்டு சாதனம் அல்ல, உண்மையிலேயே அதை தயாரிக்கிற நிறுவனம் பெங்களூரில் இருக்குது. அவங்க இந்த ஹெலிகாப்டரை குட்டி ஹெலிகாப்டரில் கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது பற்றி அவங்கக்கிட்ட விளக்கம் கேட்டபோது நிறைய சுவாரஸ்யமான தகவல் கிடச்சிது. இது என்ன அப்படியான சுவாரஸ்யமான தகவல்?
பூர்ணிமா. ஸோ நாங்கள்
இந்த கம்பெனி நேம் பிகன்.
பிகன் ஏரோஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆக்சுவலி நாங்கள் பெங்களூர்லங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்க?
ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹெலிகாப்டர்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். எப்படின்னா நாங்கள் இந்தியன் ஆர்மி அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம். இந்தியன் ஆர்மி, நேவி எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணியிருக்கோம். நாங்கள் பேசிக்கலி என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சி நீட்ஸ் இப்போ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம இப்போ பெருசாக ஹெலிகாப்டர்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா சின்னதாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதோட சைஸே இவ்வளோ தான். ஸோ சின்னதாக அரேஞ்ச் பண்ணி அதில் இப்போது ஆர்கன்ஸு எதாவது நீடடு இல்லை மெடிசன் நீடட் அந்த மாதிரி அப்படின்னா நாங்கள் இதுலேயுமே சப்ளை பண்ணிக்கலாம், டெலிவரி பண்ணிக்கலாம். ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் ஃபியூயல் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ எலக்ட்ரிக்லேயும் பண்ணுறோம், இன்ஜின்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது sea level 3000 metre above வரைக்குமே இது பறக்கக்கூடியது. இப்போ நார்மலாக ட்ரோன் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளை பண்ணாது. ஸோ இந்த ஹெலிகாப்டர் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஹைட்டில் ஃப்ளை பண்ணும். ஸோ ஹைட்டில் ஃப்ளை பண்ணால் சீக்கிரமாக உங்களுக்கு ரீச் ஆயிடலாம். ஸோ எப்படின்னா இப்போது இந்த இன்ஜினில் இதாகக்கூடியதுன்னா 100 கிலோமீட்டர் வரைக்குமே உங்களுக்கு இது போகக்கூடியது. ஸோ அதில் வந்துட்டு எலக்ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே போகும்.
சப்ளை பண்ணுறீங்களா? யாருக்கு சப்ளை பண்ணுறீங்க?
நாங்கள் ஆர்மிக்கும் சப்ளை பண்ணியிருக்கோம், சில பர்சனல்ஸ்க்குமே சப்ளை பண்ணியிருக்கோம்.
இல்லை,
ஸோ இது வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லைசன்ஸ் எடுக்கணும்.
லைசன்ஸ் இருக்கு.
லைசன்ஸ் இருந்தால் தான் இது நீங்கள் வாங்க முடியும்.
ஆமாம், ஏவியேஷன் லைசன்ஸ்.
ஆமாம், ஏவியேஷன் லைசன்ஸ் இருக்கணும். எல்லாருமே நீங்கள் இதை வாங்க முடியாது. ஸோ பர்டிகுலர் பீப்புள்ஸ் மட்டும்.
ஓஹோ, இது ப்ரைவேட்டுக்கு போகுதா, பயன்படுதா?
ப்ரைவேட்டுக்குமே பயன்படுதுங்க, கவர்மெண்ட்டுக்கும் சப்ளை பண்ணுறோம்.
ஓகே, அது எதுக்காக பயன்படுது ப்ரைவேட்டில்?
அதுதான் சார், இப்போது ஹாஸ்பிட்டலில் ஆர்கன் சப்ளை அந்த மாதிரி ஒரு நீடடான ஒரு இதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறாங்க.
ஓஹோ,
ஸோ இதில் உட்காந்து ட்ராவல் பண்ண முடியாது.
அதான்
ஸோ நம்மெல்லாம் வாங்கினா உட்காந்து ட்ராவல் பண்ணோம், வாங்க முடியாது. ஸோ யாருக்கு இது நீடடோ அவங்க இது லைசன்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க சார்.
இது மாதிரி குட்டி ஹெலிகாப்டர் சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனங்கள் நிறைய.
இருக்கா?
சார், இந்தியாவில் வந்துட்டு இல்லை சார், நம்ம மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இதை
ஸோ வந்துட்டு எங்கள் கம்பெனி நேம் வந்துட்டு பிக் அண்ட் ஏரோஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரில் இருக்கோம் நாங்கள்.
ஓ, இப்போ இது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகும்?
ஸோ 100 கிலோமீட்டர் வரைக்குமே ஃபியூயலில் போகும். எலக்ட்ரிக்னா அது வந்துட்டு உங்களுக்கு பேட்ரி தானே, ஸோ அது 60 கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே போகும் சார்.
இதோட விலை எவ்வளோ இருக்கும்?
உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்துட்டு 25 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
25 லேக்ஸ். இது வந்து க்ரோர் கணக்கில் போகுதோ?
25 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அது சொல்ல முடியாது.
அன்வேல்யூபிள்
இப்போ இந்த மாதிரியான எக்ஸிபிஷன் வந்து மிலிட்ரி ஆர்மியில் எக்ஸிபிஷன் போட்டு நீங்கள் எங்கேயாவது போயிருக்கீங்களா? இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? ஏன்னா ஆர்மி எக்ஸிபிஷனை நாங்கள் பார்த்தது.
இல்லை சார். அதுதான் சார், இப்போ இங்கே கோயம்புத்தூர்ல இது போடுறது இப்போ தான் சார் போடுறோம் நாங்கள்.
இப்போ இது வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு இல்லையா?
கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டு போகிறாங்க.
ஓ, உங்களுக்கே தெரியாது இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு சின்ன ஹெலிகாப்டர் இப்படி போயிட்டு இருக்குன்னே தெரியாது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஆக்சுவலி. புதுசாக பார்க்குறாங்க எல்லாரும், என்ன டாய்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. பட் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நீடட் அப்படின்னு சொல்லும்போது தான் எல்லாருக்கும் ஓ ஆச்சரியமாக இருக்குது, பரவாயில்ல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக எதுவுமே நம்ம ரீச் பண்ண முடியாது. ஆம்புலன்ஸ்லேயும் சரி, மேலே பெரிய ஹெலிகாப்டர்லையும் சரி. இது சின்னதாகவும் காம்பேக்டாகவும் இருக்கனால ஆர்கன்ஸு, மெடிசன்ஸு எல்லாத்தையுமே சீக்கிரமாகவுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு 40 மினிட்ஸில் நீங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் நீங்கள் ரீச் பண்ணிடலாம் சார்.
சரியா?
ரொம்ப யூஸ்ஃபுல்.
இப்போ சென்னையிலிருந்து மினிமம் கோயம்புத்தூர் வர்றதுக்கு 500 கிலோமீட்டர்லாம் போகாது இல்லை?
இல்லை சார், இல்லை வாய்ப்பில்லை.
ஸ்பேஸில் வரக்கு வாய்ப்பு ஒரு 200 கிலோமீட்டர் போகலாம்.
இப்போ ஆமாம் சார்,
இங்கிருந்து சேலத்துக்கு கொடுக்குறேன்னா கொடுத்துக்கலாம். ஆர்கன் இது பண்ணுறதுல 2 மணி நேரத்தில் 1.5 மணி நேரத்தில் போயிடும்.
பண்ணிக்கலாம் சார். ஆமாம் சார், ஆமாம் கண்டிப்பாக.
டிராஃபிக் கம்மியாக இருந்தால்.
இப்போ பார்த்தீங்கன்னா எப்படின்னா இப்போ ஒரு கிலோமீட்டர் வரைக்குமே நீங்கள் வந்துட்டு ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் இதை. ஒரு கிலோமீட்டருக்கு மேலே அப்படின்னா சர்வேலன்ஸ் ஜிபிஎஸ்ல நீங்கள் இதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் சார். உள்ளே எல்லாமே சர்வேலன்ஸ் எல்லாமே ஜிபிஎஸ் எல்லாமே இருக்கும் சார்.
ஓகே, ரொம்ப thanks sir.
Thank you sir.
இந்த ஹெலிகாப்டர் கொரோனா காலத்தில் பெரிய உதவிகளை மருத்துவ துறைக்கு செய்திருக்கிறது. மருந்துகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு போனது, கோவேக்சின் போன்ற தடுப்பூசிகளை கூட கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இதன் சேவையை பாராட்டி பிரதமர் மோடி அவர்களும் மிக விரிவாக பேசி பல்வேறு செய்திகள் வந்துள்ளன. இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள், அது செயல்படும் முறை, இராணுவத்தினரின் செயல்பாடு வெறுமனே பாடம் போல் போதித்தால் மட்டும் போதுமா? அதை ஒரு டெமோ செய்து காட்ட வேண்டாமா? இதோ அதே கண்காட்சி அரங்கில் வெளிப்புறத்தில் அதை செய்தும் காண்பித்தனர் இராணுவத்தினர். காஷ்மீர் தீவிரவாதிகளாகட்டும், எதிரிகளாகட்டும், வெளிநாட்டு சதிகளாகட்டும் எப்படியெல்லாம் முறியடிக்கிறோம் என்பதை அவர்கள் தத்ரூபமாக டெமோ மூலம் செய்து காட்டினர். அது இராணுவத்தினரின் பேண்டு வாத்திய இசையுடன் தொடங்கியது.